கனகாம்பரம் எல்லார் மனசுலையும் ரொம்ப அழகாக இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு மலர்களில் ஒன்று இந்த கனகாம்பரம். இதை ஈஸியாக எல்லார் வீட்டு தோட்டத்துலையும் மாடி தோட்டத்துலையும் இதை ஈஸியாக வளர்க்க முடியும். இதுக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் எதுவும் இருக்காது. நார்மலாக வளர்க்கக்கூடிய அந்த கர்னின்றத இலை சுருட்டல் நோய் மட்டும்தான் அதில் அதிகமாக இருக்கும். அந்த இதை மட்டும் நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம்னா இது அழகாக பூத்து குலுங்கிட்டே இருக்கும். வருஷம் ஃபுல்லாக பூ. நல்ல சன்லைட் இருக்கக்கூடிய இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி பூக்கிறதுக்கு வேறு செடியே கிடையாது. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் எல்லார் வீட்லேயும் இடம் பிடிச்சது இந்த கனகாம்பரம் தாங்க. எல்லாரும் ரொம்ப ஆசையை விரும்பி தலையில் சூடக்கூடிய ஒரே ஒரு மலர் அப்படின்னா அது கனகாம்பரம் தான். கனகாம்பரத்தில் நாட்டு கனகாம்பரம் இருக்குது, ஒட்டு கனகாம்பரம் இருக்குது, அதெல்லாம் மஞ்சள் கனகாம்பரம் இருக்குங்க. இந்த ஒட்டு வகையான கனகாம்பரம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்லேயே பார்த்து ஒரு கிலோ அளவுக்கு பூக்கக்கூடிய நிறைய ஒட்டு ரகங்கள்லாம் வந்துருச்சுங்க. நீங்களும் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நாற்றுக்களை வாங்கி நடவு செய்யும் பொழுது இது வேகமாக வளரக்கூடிய தன்மையாகவும் இருக்குது. நோய் தாக்குதலேருந்து தப்பிச்சிருதுங்க. அதனால கொஞ்சம் நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. மிக குறைந்த இடைவெளி இதுக்கு போதுமானது.
இந்த மாதிரி மோர் கார்டன் டிப்ஸ்க்கு உங்க அனுஷிகா அக்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.